இருபது கண்டஸ்டன்ட்டோட விஜய் டிவில அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்ல ஸ்டார்ட் ஆன bigg boss சீசன் நைன்ல போன வாரம் வைல்ட் கார்டு என்ட்ரியா ஒரு சில கண்டஸ்டன்ட் வீட்டுக்குள்ள வந்தாங்க. இதுல வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா உள்ள இறங்கி இருக்கிறவங்க தான் divya ganesh. Divya ganesh baakiyalakshmi சீரியல்ல ஜெனி கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இப்ப சன் டிவில அன்னம் சீரியல்ல வில்லியா நடிச்சிட்டு இருந்த நிலையில bigg boss ஷோக்காக அதுல இருந்து வெளியே வந்திருக்காங்க. ஸோ divya ஏற்கனவே bigg boss வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ட்க்கு சவாலா கண்டிப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப bigg boss வீட்டில் இருக்கிற கம்ருதீனும் இவங்களும் ஒரே சீரியல்ல நடிச்சாங்க அப்படிங்கறத நோட் பண்ண வேண்டிய விஷயம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியிலிருந்து வந்தவங்க தான் divya. சட்டம் படிக்கிறதுக்காக சென்னைக்கு வந்தவங்க ஷார்ட் பிலிம் வாய்ப்பு வர அங்கிருந்தே சீரியல் பக்கமும் வந்துட்டாங்க divya ganesh. தண்ணி இல்லா காடுன்னு எங்க ஊரை சொல்லுவாங்க. இப்பவும் என்னோட பேரண்ட்ஸ் ராமநாதபுரத்துல தான் இருக்காங்க. அந்த ஊர்ல பிறந்ததை நான் பெருமையாவே நினைக்கிறேன் அப்படின்னு முன்னாடி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க divya ganesh. ரெண்டு தமிழ் படத்துலயும் ஒரு தெலுங்கு படத்துலயும் நடிச்சிருக்காங்க divya. Divya கணேஷ்க்கு ஒரு பிரபலமான நபருக்கும் ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் வர போய் அந்த கல்யாணம் நின்னும் போயிருக்கு. divya ganesh கல்யாணம் பண்ணி இருக்க அந்த நபர் வேற யாரும் கிடையாது, ஆக்டர், ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர்னு பல முறை ஆர் கே சுரேஷ் இருக்கார் இல்லையா, அவர் கூட ஒரு சில படத்துல வில்லனா நடிச்சிருப்பார். இவரை தான் தாரத்தப்பட்ட படத்துல நடிச்சது மூலமா ஃபேமஸ் ஆயிருந்தார். தர்மதுரை, சலீம் மாதிரியான படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியும் இருக்காரு. சாட்டை, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான் பல படங்களை வாங்கி டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணியிருக்காரு ஆர் கே சுரேஷ். ஒரு சில கருத்து வேறுபாடுனால இவங்க ரெண்டு பேரோட கல்யாணமும் நடக்காம போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு மாதவி சுரேஷ் அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு ஆர் கே சுரேஷ்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.